Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் தான் பார்க்க போகிறோம். புதிரை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிருக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அடுத்த குறிப்பு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஆங்கிலத்தில் வந்து கம்பெனி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அல்லது ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஒரு கம்பெனி அப்படிங்கிறத இந்த 5 எழுத்து சொல்ல தமிழில் சொல்லலாம். முதல் எழுத்து நீ, மொத்தம் 5 எழுத்துக்கள். இறுதி எழுத்தையும் சொல்கிறேன், இம்முல முடியக்கூடியது. முதல் எழுத்து நீ, இறுதி எழுத்து இம்மு, மொத்தம் 5 எழுத்துக்கள். கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.